சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான தேசூன்ய கோயில்களை பார்த்து உங்களுக்கு அந்த ஆலயத்துக்கு சென்று வருமாறு கேட்டுக்கொண்டு, வேலை சம்பந்தமான விஷயங்கள் சற்று உங்களுக்கு உங்களுக்கு லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கும் ஏழாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு சிறப்பான இருக்கும். முயற்சி செய்யுங்கள். கிடைக்கும் வேலையை பார்த்து உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலையை பார்க்காமல் எந்த வேலையை இதோ சற்று அனுசரித்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ உங்கள் புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கிறது. அடுத்த வருடம் ஏழாவது மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்கிறது. ஒரு வருடம் ஒரு மாதம் வரை உள்ளது. இதில் உங்களுக்கு நன்மையும் தீமையும் ரெண்டுமே கலந்து நடக்கும். சற்று க நீங்கள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். சந்திர தசை சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். அதையெல்லாம் தூக்கி தூரப்பட்டுவிட்டு நீங்கள் காரியம் மாற்றுங்கள் என்று கூறி பதினொன்று பன்னெண்டு வீரராகவன் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு நேரம் ஒன்று ஐம்பத்தஞ்சு மதுரை. ஜாதக அமைப்பு இருபத்தி ரெண்டு ஏழு காலை ஒன்று ஐம்பத்தஞ்சு. திருவோண நட்சத்திரம் மகராசியை பிறந்திருக்கிறார் வீரராகவன் அவர்கள். நேரம் காலை பதினொன்று ஒன்று ஐம்பத்தி அஞ்சு, இடம் மதுரையிலே பிறந்திருக்கிறார். ஜாதக அமைப்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். நீங்கள் திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலே பிறந்திருக்கிறீர்கள். ரிஷப லக்னத்திலே பிறந்திருக்கிறீர்கள். ரிஷப லக்னம் திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலே பிறந்திருக்கிறீர்கள். இப்போது நடப்பது குரு தசையிலே ராகு தசையிலே குரு புத்தி நடக்கிறது. அந்த ராகு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை அந்த நடக்கும். இப்போது குரு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பதினோராம் மாதம் வரை இருக்கிறது. உங்கள் லக்னத்தை குரு எட்டுக்கும் ஒன்பதுக்குடைய புத்தி நடக்கிறது.
ராகு பதினோராம் இடத்திலிருந்து சிறப்பான தசை நடத்தி கொண்டிருக்கிறார். பதினொன்றில் ஒரு சிறப்பான பலனை கொடுப்பார் ராகு பகவான் என்பதை தெரிவித்துக்கொண்டு, உங்கள் லக்னம் முடக்கமாக இருக்கிறது. இந்த இந்த வீரராகவன்ற இந்த ஜாதகத்தினுடைய லக்னம் முடக்கமாக இருக்கிறது என்பதை தெரிவித்து முடக்கு ராசியில் இருக்கிறது. நீங்கள் சிந்திப்பது எல்லாமே சற்று ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நீங்கள் ச நல்லா தான் சிந்திப்பீங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு சரியான முடிவாக இருக்காது என்பதை தெரிவித்துக்கொண்டு அடுத்த நேயரை பார்ப்போம். காலை வணக்கம் என்று சொல்லியிருக்கிறார். மழையா மழை மணியா மழை மாறி மழை மாறி வணக்கம் என்று சொல்லியிருக்கார். வணக்கம் அவர்களை தெரிவித்துக்கொண்டு பேர் பெயர் சரியாக தெரியவில்லை. அக்ரஸிவ் கேமரா அக்ரஸிவ் கே கேமரா அவர்கள் அழைத்திருக்கார். இருபத்தி ரெண்டு ஒன்று.